அனைவருக்கு வணக்கம். நீ நான் காதல் டோட எபிசோட். அபி வந்து ரொம்பவே ஃபீல் ஆகுறாங்க. அக்கா இந்த பாலை குடிங்கன்றாங்க. இல்லை எனக்கு வேண்டாம், குடிங்கக்கா, நீங்கள் இப்படி ஃபீல் பண்ணால் எனக்கும் கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி குடிக்க வைக்கிறாங்க. அபி எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அம்மாவோட தோளில் சாயணும் போல் இருக்குது, நான் உன் மடியில் படுத்துக்கிடுமான்றாங்க. சரிங்க அக்கான்றாங்க. கொஞ்சம் நேரம் படுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் அபி ஃபீல் பண்ணிட்டு வந்து ரூமில் உட்காடுறாங்க. அப்புறம் என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு ராகவ் கேட்குறாங்க. அக்கா வந்து எனக்கு என் அம்மா மடியில் சாயணும் போல் இருக்குது, உன்னுடைய மடியில் படுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. உண்மையிலே எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு ராகவ்ன்றாங்க. இங்கே பாரு, அக்கா உன்னை அந்த அளவுக்கு பாசம் நம்பிக்கை எல்லாம் வச்சுருக்காங்க, அப்படியே நீ ஃபீல் ஆகுற. இல்லைங்க, ஒரு கட்டத்தில் என்னால் அக்காவுக்கு ஒரு கஷ்டம் இல்லை, என்னால் ஒரு இதுன்னு தெரிஞ்சு அக்கா எவ்வளோ கஷ்டப்படுவாங்க ராகவ், அதை நினைக்கும் போது கஷ்டமாக இருக்குன்னு ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. ராகவ் சமாதானப்படுத்துகிறாங்க. அப்புறம் அபி வந்து டேப்லெட் கொடுத்துட்டு தூங்கிடுவாங்க. நீ வண்டு சின்ன வண்டு, நீ எந்த அளவுக்கு எல்லோரும் கேரிங்காக இருக்க, ஆனால் நீ இப்படி ஃபீல் பண்ணுற, நீ ரொம்ப ரொம்ப தங்கமானவ, எனக்கு கிடைச்ச பொக்கிஷம் நீ அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு தலகாணி எடுத்து போடுவாங்க. அப்புறம் அபி வந்து ராகவ் பக்கத்தில் நெருங்கி படுக்கிறாங்க. ராகவ் அதெல்லாம் பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அந்த கேம் பார்த்தீங்கன்னா ரோல் பண்ணிக்கிட்டே இருக்கணும், சரியான நேரத்தில் வந்து அது கரெக்டாக நிற்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு கேமு தான். அதை வந்து ஆகாஷும் அப்படின்னு பண்ணும்போது அதை அனு வாங்கிக்கிறாங்க, நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. அக்கா நீ கொடுக்க நான் பண்ணுறேன்னு வாங்க. உடனே அதை ராகவ் ரசிச்சுட்டு இருப்பாங்க. ராகவ் இருந்துட்டு ப்ளீஸ் அனு உங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட வாங்கிக்கோங்க, அதை இதில் கொடுத்துருங்க. ஓ அப்படியா, சரி சரி நான் விட்டு கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டு ஆகாஷ் அதை அபி கொடுக்குறாங்க. அபி அனுவும் அதை பண்ணுறாங்க. ரெண்டு பேரும் சரியான நேரத்தில் பண்ணி முடிக்கிறாங்க. சந்தோஷப்படுறாங்க. ராகவ் இவங்களும் சிரிச்சிட்டு இருக்காங்க. என்ன முரளிகிருஷ்ணா உள்ள ஒரு சிரிப்பு சத்தமாக கேட்குது பாருங்க அத்தை, இங்கே என்ன புலம்ப விட்டுட்டு அவங்க சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க, அதை என்னால் பார்க்கவே முடியல, எனக்கு அந்த அளவுக்கு கோவமா வருதுன்றாங்க. கண்டிப்பாக நான் உங்களை சும்மா விட மாட்டேன் அத்தை, எப்படியெல்லாம் நடக்கும் நான் கொஞ்சம் கூட நினைக்கல, நானும் தான் நினைக்கவே இல்லை முரளிகிருஷ்ணான்றாங்க. நான் என்னவோ நினச்சேன், ஆனால் இங்கே இந்த அளவுக்கு கூத்தடிச்சிட்டு இருக்காங்கன்றாங்க. கண்டிப்பாக அத்தை என்னோட டைம் ஸ்டார்ட் ஆக போகுது, இன்னொரு உருவத்தை நான் காமிக்க போகிறேன், நான் யார் என்னன்றதை சீக்கிரமாகவே அவங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். என்னை இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்திட்டு அவங்க சந்தோஷமாக இருந்துருவாங்களா, சந்தோஷமாக தான் நான் இருக்க விட்டுருவேனா அப்படின்னு சொல்லிட்டு முரளிகிருஷ்ணா பயங்கர வில்லத்தனமாக பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ராகவ் ஆஃபீஸில் இருப்பாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அபிக்கிட்ட மேடம் இந்த மாதிரி ராகவ் சாருக்கு ரொம்ப தலைவலியாக இந்தாங்க ஃபைல் கொடுக்க சொன்னாருன்னு வாங்க. தலைவலியாக அந்த தைலம் எடுத்துகிட்டு போகிறாங்க. ராகவ் தலைவலின்னு சொன்னாங்க, இந்தாங்க அந்த தைலம் போட்டுக்கோங்க, ஐயோ என்னால் முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஓவராக வந்து நடிச்சிட்டு இருக்காங்க. அபியே தைலம் போட்டு வர்றாங்க. சரி காஃபி எடுத்துகிட்டு வரேன்றாங்க. அப்புறம் ராகவ் சாங் கேட்குறாங்க. என்ன எனக்கு இந்த ஹீரோனியை ரொம்ப பிடிக்கணுவாங்க. அப்போ அபி ராகவுடைய வாயில கை வச்சுட்டு போதும் ஃபஸ்ட்டு தலைவலிக்கு காஃபி குடிங்கன்றாங்க. இந்த அளவுக்கு இவ்வளோ கேரிங்காக இருக்கேன்னு சந்தோஷப்படுறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.